எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நம்ம பதினாறாம் தேதிக்கான Current affairs பார்த்துருப்போம் எஸ்டர்டே. ஸோ அதோட ரிவிஷன் பார்த்துட்டு இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். சரி, கவனிங்க. Sixteenth September current affairs revision. First question, இந்தியாவிலேயே முதன்முறையாக எந்த அரசு மருத்துவ அறிவியல் நிறுவனமானது டாவின்சி எனும் அறுவை சிகிச்சை ரோபோவை நிறுவியுள்ளது? Answer option C, AIIMS Delhi. Angeekar two thousand twenty five என்பது கீழ்கண்ட எந்த திட்டத்தினை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சாரம்? Answer option A, Pradhan Mantri Awas Yojana urban. அகழாய்வு தளமான சென்னானூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option B, Krishnagiri. எந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளும் வகையில் மத்திய அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது? ஆன்சர் வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? Answer option C, Androth. FIDE grand Swiss சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய கிராண்ட் மாஸ்டர் யார்? Answer option D, R Vaishali. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் நாட்டில் விவசாயம் எத்தனை சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளது? Answer option B, three point seven percentage. எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் கடைசியாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ரெண்டாயிரத்தி ஒன்னு. அன்பு கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. உலக ஓசோன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் பதினாறாம் தேதி. பொறியாளர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current affairs September பதினேழுக்கான Current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா PC Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றிய டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. சரி, இப்போ today Current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தற்காலிக பட்டியலில் எந்த மாநிலத்தின் திருப்பதி சேர்க்கப்பட்டுள்ளது? ஸோ நமக்கு தெரியும் திருப்பதி எங்கே இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆந்திரால இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஆந்திரா. ஸோ இப்போ யுனெஸ்கோ யுனெஸ்கோன்னா என்ன என்ன United Nations Educational Scientific and Cultural Organisation தான் நம்ம யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்கிறோம். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியல், அதாவது தற்காலிக பட்டியலில் வந்து இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு ஏழு தலங்கள் சேர்த்திருக்காங்க. அதுல ஒன்று தான் திருப்பதி. திருப்பதி எங்க இருக்குன்னா ஆந்திரால இருக்கு.
சரி கவனிங்க, இப்போ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலுக்கும் இந்த தற்காலிக பட்டியலுக்கும் வித்தியாசம் என்ன? இப்போ ஏன்னா ரீசெண்டாக தான் நாற்பத்தி நான்காவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக இந்தியாவிலேருந்து மராத்திய இராணுவ தலங்கள் சேர்க்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். இது தற்காலிக பட்டியலுக்கும் அந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ இந்த தற்காலிக பட்டியலை டெம்பரரியா வச்சிருப்பாங்க. தற்காலிக பட்டியலேருந்து தான் ஒரு தலமானது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலுக்கு போகும். தற்காலிக பட்டியலில் சேர்க்கப்படாத ஒரு தலம் வந்து போக முடியாது எங்க இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலுக்கு. சரியா? இப்போ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தற்காலிக பட்டியலில் இந்தியாவிலேருந்து இப்போ ஏழு புதிய தலங்கள் சேர்த்திருக்காங்க. அந்த ஏழு தலங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டெக்கான் டிராப்ஸ், இது வந்து மகாராஷ்டிரால பஞ்ச்கனி மற்றும் மகாபலேஸ்வரர் பகுதியில் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து செயின்ட் மேரிஸ் தீவு, இது கர்நாடகால உடுப்பில இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மேகாலய மாநிலத்தின் மேகாலயன் கால குகைகளானது இந்த தற்காலிக பட்டியலில் சேர்த்திருக்காங்க. நாகா ஹில் ஓபியோ லைட் வந்து சேர்த்திருக்காங்க. எர்ராமட்டி டிப்பாலு இயற்கை பாரம்பரிய பகுதியானது சேர்க்கப்பட்டிருக்கு இந்த தற்காலிக பட்டியலில். அது வந்து ஆந்திரால இருக்கு. அதே ஆந்திராலேருந்து இப்போ திருப்பதி திருமலை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அடுத்து வர்க்கலா பீச் இருக்கு இல்லையா கேரளால, ஸோ அதையுமே வந்து இந்த தற்காலிக பட்டியலில் சேர்த்திருக்காங்க. ஸோ மொத்தமாக ஏழு தலங்கள் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்த்திருக்காங்க தற்காலிக பட்டியலில். இப்போ லாஸ்டா இந்தியாவுடைய நாற்பத்தி நான்காவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக ஒரு பனிரெண்டு கோட்டைகள் மராத்திய இராணுவ தலங்களை சேர்த்திருப்பாங்க. ஒன் பதினோரு கோட்டைகள் வந்து மகாராஷ்டிரால இருக்கு. ஒரே ஒரு கோட்டை தமிழ்நாட்டில் விழுப்புரத்துல உள்ள செஞ்சி கோட்டைன்னு கூட நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ தற்காலிக பட்டியலில் இப்போ இந்த ஏழு ப தலங்களோட சேர்த்து மொத்தமாக எத்தனை தலங்கள் இருக்குன்னா அறுபத்தி ஒன்பது தலங்கள் வந்து தற்காலிக பட்டியலில் இருக்கு. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் இந்தியாவிலேருந்து நாற்பத்தி நான்கு தலங்கள் இருக்கு. சரி, இந்த வருஷம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழுவோட நாற்பத்தி ஏழாவது அமர்வு அப்படிங்கிறது பிரான்ஸ்ல வந்து பாரிஸ்ல நடைபெற்றது. இதுக்கு முந்தைய வருஷம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாவது அமர்வு அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில நடந்திருக்கும். அப்பதான் நாற்பத்தி மூன்றாவது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொய்தாம்கள் சேர்த்திருப்பாங்க. போன வருஷம் சேர்க்கப்பட்டது மொய்தாம்கள், இந்த வருஷம் சேர்க்கப்பட்டது மராத்திய இராணுவ தலங்கள். ஸோ சிவாஜியோடைய வாழ்க்கையோட தொடர்புள்ள உள்ள ஒரு பனிரெண்டு கோட்டைகள் மராத்திய இராணுவ கோட்டைகள் வந்து சேர்த்திருக்காங்க. பன்னிரெண்டு கோட்டைகள் மகாராஷ்டிரால பதினொன்னு, தமிழ்நாட்டிலேருந்து செஞ்சி கோட்டை சேர்க்கப்பட்டிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் உலக நாடுகள்லேருந்து மொத்தமாக எத்தனை தலங்கள் சேர்க்கப்பட்டது அப்படின்னா இருபத்தி ஆறு தலங்கள் சேர்த்திருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்திய கடற்படையில் ஐஎன்எஸ் ஆரவல்லி கடற்படை தளம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Answer option B Gurugram. So இந்திய கடற்படை பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் ஆரவல்லி அப்படிங்கிற கடற்படை தளத்தை ஹரியானா மாநிலத்தின் இந்த ஸ்டேட்ல ஹரியானா ஸ்டேட்ல உள்ள குருகிராம் அப்படிங்கிற நகரத்துல வந்து நிறுவியிருக்காங்க. சரி, இந்திய கடற்படை வந்து ஐஎன்எஸ் ஆரவல்லி அப்படிங்கிற கடற்படை தளத்தை ஹரியானால குருகிராம்ல வந்து நிறுவியிருக்காங்க. இந்திய கடற்படை தலைமை தளபதியாக யார் இருக்காங்கன்னா தினேஷ் கே திரிபாதி தான் இந்திய கடற்படையோட தலைமை தளபதி. ஸோ இப்போ இந்த ஆரவல்லி மலைத்தொடர்களோட பேர் தான் இந்த கடற்படை தளத்துக்கு சூட்டியிருக்காங்க. இப்போ இந்த ஆரவல்லி ஐஎன்எஸ் கடற்படை தளம் இருக்கு இல்லையா, இது வந்து இந்திய கடற்படையில தகவல் தொடர்பு உள்கட்டமைப்பை வலுப்படுத்துறது. நெக்ஸ்ட் போர் காலங்கள்ல பாத்தீங்கன்னா விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, போர் சம்பந்தமாக கடல்சார் விழிப்புணர்வு திறன்களை மேம்படுத்துறதுக்கு இந்த ஐஎன்எஸ் ஆரவல்லி கடற்படை தளமானது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து கட அதாவது கப்பல் கிடையாது ஐஎன்எஸ் ஆரவல்லிங்கிறது, இது ஒரு கடற்படை தளம், அதாவது நேவல் பேஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், உள்நாட்டிலே பார்த்தீங்கன்னா தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான ஆந்திரோத் வந்து இப்போ ரீசெண்டாக இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த ஆந்திரோத்தோட மொத்தமாக எத்தனை கப்பல்கள் தயாரிக்கிறதுக்கு, நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம், மொத்தமாக எத்தனை நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல்கள் தயாரிக்கிறதுக்கான திட்டமானது இப்போ செயல்படுத்தப்படுது, அதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. அதுல ரெண்டாவது கப்பல் வந்து ஆந்திரோத்து, முதல் கப்பல் வந்து ஐஎன்எஸ் அர்னாலா, அடுத்து ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, விக்ராந்த் இதெல்லாம் வந்து இந்தியாவில் உள்ள விமானம் தாங்கிய போர்க்கப்பல். இதுல ஸ்பெஷலா வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படிங்கிறது நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட கட்டப்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல், முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல். அடுத்து இந்திய கடற்படையின் புதிய ஆய்வு கப்பல் ஐஎன்எஸ் நிர்தேஷாக் ரீசெண்டா இந்திய கடற்படையில இணைச்சிருக்காங்க. ஐஎன் அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலானது Garden Reach Ship Builders and Engineers நிறுவனத்துல கட்டப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பங்கள் எனும் பிரச்சார இயக்கம் பிரதமரால் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? ஸோ நம்ம ரீசண்டாவே பார்த்துருப்போம், இந்த இயக்கம் வந்து பிரதமரோட பர்த்டே செப்டம்பர் பதினேழுல லான்ச் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது என்னன்னா, இது ஒரு மருத்துவ சுகாதாரம் மேற்கொள்வது, சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கான ஒரு பிரச்சாரம் தான் இது. ஸோ இப்போ இந்த ரீசன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பங்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை இன்னைக்கு தான் வந்து பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ மத்திய பிரதேச மாநிலத்தின் தார்ல வந்து தொடங்கி வைக்கிறாங்க. ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பங்கள் அந்த நேம்ல கேட்கலாம், அல்லது ஸ்வஸ்த் நாரி சசக்த் பரிவார் அபியான் அப்படின்னு கேட்கலாம். இப்போ இதை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. இது ஒரு டூ வீக்ஸ்க்கான பிரச்சாரம் மத்திய பிரதேச மாநிலத்துல தார் மாவட்டத்துல தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ பிரதமர் மோடியுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்க. அந்த பிறந்த தினத்தன்று தான் இதை தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதற்காக. ஸோ பெண்கள் குழந்தைகளுக்காக இந்த சுகாதார முகாம்கள் நடத்துவாங்க. அங்கே வந்து பரிசோதனைகளை மேற்கொண்டு, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, சுகாதார பிரச்சனைகள் இருக்குன்னா பரிசோதனைகள் மேற்கொண்டு அது என்னன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் இந்த திட்டத்தின் கீழ் மேற்கொள்ள போறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து ஊட்டச்சத்து மாதம் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம். இந்த வருஷம் வந்து எட்டாவது தேசிய ஊட்டச்சத்து மாத விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது தொடங்கி வைக்கிறாங்க பிரதமர் மோடி. அடுத்து பிரதமரின் மகப்பேறு கால நிதி உதவி திட்டம். இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல லான்ச் பண்ணிருப்பாங்க. மாத்ரு வந்தனா யோஜனா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். பத்தொன்பது வயதான கர்ப்பிணி பெண்கள், பத்தொன்பது வயது நிறைவடைந்த அனைத்து கர்ப்பிணி பெண்கள், ஏழை பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி ரெண்டு தவணைகள்ல வழங்கும் வகையில தான் மாத்ரு வந்தனா யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமோட நேம் வந்து இந்திரா காந்தி மாத்ருத்வா சஹ்யோக் யோஜனா அப்படிங்கிற பேர்ல இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்துல இதை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இதோட பேரை வந்து மாத்திருப்பாங்க, பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அப்படிங்கிறது. இது எந்த மினிஸ்ட்ரி, எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுது அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் சார்பில் செயல்படுத்தப்படுது. ஸோ இப்போ இந்த மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பத்து லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக பண பரிவர்த்தனையை வந்து தொடங்கி வைக்க போறாங்க இன்னைக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலனுக்காக ஒரு சேட்பாட்டையும் தொடங்கி வைக்கிறாங்க இன்னைக்கு. அந்த சேட்பாட்டோட பேர் தான் சுமன் சகி. ஸோ எதுக்காக? மகப்பேறு மற்றும் குழந்தைகள் நலனுக்காக, கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகளுக்கான சுகாதார சேவைகளை வந்து பெறுவதற்காக. ஸோ இப்போ அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் அதை கிளாரிஃபை பண்ணுறது, விழிப்புணர்வு அவங்களுக்கு வழங்குறது, இந்த டைமில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு வழங்குறது, இது போன்றவற்றிற்காக சுமன் சகி அப்படிங்கிற ஒரு பிரத்யேக சேட்பாட் வந்து தொடங்குறாங்க. அடுத்து பி எம் மித்ரா ஜவுளி பூங்கா வந்து மத்திய பிரதேசத்துல தார்ல அமைக்கப்பட்டிருக்கு. அதையுமே இப்போ பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பி எம் மித்ரா அப்படிங்கிறது ஜவுளி தொழிலை ஊக்குவிக்கிறதுக்காக இந்தியாவில் அறிவிக்கப்பட்டதான் பி எம் மித்ரா அப்படிங்கிற திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இந்த திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்துல முதல் பி எம் மித்ரா பூங்கா கூட நம்ம தமிழ்நாட்டில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. ஒரு ஏழு இடங்கள்ல அமைக்கிறாங்க. அதுல ஒன்னாக இப்போ தார்ல அமைக்கப்பட்டிருக்கு. அது பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ இந்த பி எம் மித்ரா திட்டமானது நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தஞ்சு கோடி செலவுல வந்து அறிவிக்கப்பட்ட திட்டம். இந்த பி எம் மித்ரா அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம் என்ன அப்படின்னா Pradhan Mantri mega integrated textile region and apparel அப்படிங்கிறது தான் இந்த பி எம் மித்ரா அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். நான்காவது கேள்வி, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்ல தான் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது unified payment pension scheme, sorry unified pension scheme, அதான் வந்து யூபிஎஸ், அதை தான் ஷார்ட்டாக யூபிஎஸ்ன்னு சொல்கிறோம், தமிழில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம். இப்போ நம்ம பார்த்துருப்போம் பழைய ஓய்வூதிய திட்டம், அப்புறம் இப்போ புதிய ஓய்வூதிய திட்டம், நெக்ஸ்ட் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் சொல்லிட்டு மூணு ஓய்வூதிய திட்டங்களை நம்ம பார்த்துருப்போம். இது வந்து மத்திய அரசு பணியாளர்களுக்காக ஓய்வூதிய திட்டங்கள் இதெல்லாம்.
இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தில் நிறைய பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு கிடைச்சது அரசு ஊழியர்களுக்கு. அதில் வந்து நிதிச்சுமை அரசுக்கு இருக்கிறதுனால, அந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால நிதிச்சுமை இருக்கிறதுனால புதிய ஓய்வூதிய திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை பார்த்தீங்கன்னா இது ஒரு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். இன்வெஸ்ட் பண்ணி அதில் அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்குற மாதிரி. ஸோ அது ஒரு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம். அதில் நிறைய பேர் வந்து அதிகமாக ஓய்வூதியம் கிடைக்காததுனால ஆசிரியர்கள் வந்து அதிருப்தியில் இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில இப்போ யூபிஎஸ் அப்படிங்கிற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் ஏப்ரல் ஒன்ல இது அமலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்கீம்ல கவர்மெண்ட் எம்ப்ளாயா அரசு பணியில ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணி ஓய்வு பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கடைசியாக வாங்கின சம்பளம் இருக்கு இல்லையா, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் இதோட தகுதி, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கணும். அல்லது டென் இயர்ஸ் அதுக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லிட்டு யூபிஎஸ்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ என்னன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இல்லாமல் twenty years, twenty one, twenty two அந்த வருடங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு விருப்ப ஓய்வு பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களும் விகிதாச்சார அடிப்படையில் ஓய்வூதியம் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபது ஆண்டுகள் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெறவங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனை கோடி மதிப்பிலான காலணி மற்றும் தோல் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது? ஆன்சர் அறுபதாயிரம் கோடி. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுல வந்து அறுபதாயிரம் கோடி மதிப்பீட்டில் காலணி மற்றும் தோல் பொருட்களானது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல தமிழ்நாட்டோட பங்களிப்பு அப்படிங்கிறது தேர்ட்டி பர்சன்டேஜ், முப்பது சதவீதம் தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ நிகழாண்டை பொறுத்த வரைக்கும் காலணி தோல் பொருட்கள் ஏற்றுமதி இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் கோடியாக இருக்கு. ஸோ இப்போ இந்தியாவிலேருந்து இப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மீது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இறக்குமதி வரி விதிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது காலணி பொருட்கள் அமெரிக்காவுக்கு வந்து இந்தியாவிலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஏற்றுமதி செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரினால தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் அந்த அளவுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, இஸ்லாமிய சிறுபான்மையின மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பினை தொடர தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மூலம் டேஷ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆன்சர் பத்தாயிரம் ரூபாய். ஸோ இப்போ தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மூலமாக பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மாணவ மாணவிகள், அதாவது அவங்க நல்லா படிக்கிறவங்க இருந்தாலும் அவங்களோட பொருளாதாரத்தின் காரணமாக படிக்க முடியல, தொடர்ந்து உயர்கல்வி படிக்க முடியாத அந்த இஸ்லாமிய மாணவ மாணவிகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மூலமாக வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வச்சிருக்காங்க. சரி கவனிங்க, இப்போ இஸ்லாமிய சிறுபான்மையின சமூகத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நல்லா படிக்கிறவங்களா இருந்தாலும் தொடர்ந்து பொருளாதாரத்தின் காரணமாக படிக்க முடியாத சூழல் காரணமாக அவங்க படிக்கிறது நிப்பாட்டுற மாதிரி இருக்குன்னா அவங்க தொடர்ந்து உயர்கல்வி படிக்கிறதுக்காக அந்த மாணவ மாணவிகளுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு பத்தாயிரம் சொல்லிட்டு ரெண்டாயிரம் மாணவ மாணவியருக்கு வழங்குவதற்கான திட்டத்தை இப்போ செப்டம்பர் பதினாறுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த நிதி அப்படிங்கிறது தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மூலமாக வழங்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து கைவினை கலைஞர்களுக்கான விருதுகளையும் முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கியிருக்காங்க. ஸோ பூபுகார் மாநில விருது பத்து பேருக்கு வழங்கியிருக்காங்க. வாழும் கைவினை பொக்கிஷம் விருதானது அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஏழு கைவினை கலைஞர்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஏழாவது கேள்வி, வீர் சாவர்கர் விளையாட்டு வளாகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Gujarat. So இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்த்தீங்கன்னா வீர் சாவர்கர் அப்படிங்கிற இந்தியாவிலே மிகப்பெரிய விளையாட்டு வளாகத்தை குஜராத்தில் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ வீர் சாவர்கர் விளையாட்டு வளாகம் குஜராத்தில் அமைக்கப்பட்டிருக்கு, அகமதாபாத்தில். இதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இந்த விளையாட்டு வளாகம் அப்படிங்கிறது எட்நூத்தி இருபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்தியாவிலே அமைக்கப்பட்ட மிகப்பெரிய விளையாட்டு வளாகம், மிகப்பெரிய மற்றும் நவீன விளையாட்டு வளாகம். எட்டாவது கேள்வி, சபாட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ராணுவ பயிற்சி கீழ்கண்ட எந்த நாட்டில் நடைபெறுகிறது? Answer Russia. So ஜபாட் அப்படிங்கிற ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கும் பெலாரஸுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா நடக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பயிற்சியில இந்திய ராணுவ குழுவும் பங்கேற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் வந்து பார்வையாளராகவும் இதுல பங்கேற்றிருக்கு. ஸோ இந்தியா பார்ட்டிசிபேட் பண்றதுனால தான் இந்த பயிற்சியை பத்தி நம்ம பார்க்குறோம். So Zapad two thousand twenty five அப்படிங்கிற ராணுவ பயிற்சியானது இந்தியாவுக்கும் சாரி ரஷ்யாவுக்கும் பெலாரஸுக்கும் இடையே நடைபெறுது. இந்த வருஷம் தொடங்கப்பட்டது ஒன்பதாவது எடிஷன். இதுல இந்தியா பாத்தீங்கன்னா பங்கேற்றிருக்கு. ரஷ்யால நிஸ்னி நோகோரோட்டில் அப்படிங்கிற இடத்துல உள்ள முலினோ பயிற்சி மைதானத்துல மையத்துல தான் இது நடக்குது. இந்த பயிற்சி செப்டம்பர் பத்துல இருந்து பதினாறாம் தேதி வரைக்கும். ஸோ இந்தியா பங்கேற்றிருக்கு. அதுல பாகிஸ்தான் பார்வையாளராக பங்கேற்றிருக்கு. ரீசன் நியூஸ், சூப்பர் கருடா கூட்டு ராணுவ பயிற்சி அப்படிங்கிறது ஜகார்த்தால தொடங்கப்பட்டிருக்கு. யுத் அபியாஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. டஸ்லிக் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தான் நாட்டுக்கும் இடையிலான பயிற்சி. இந்திராங்கிறது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பயிற்சி. மைத்ரிங்கிறது இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சி. ஒன்பதாவது கேள்வி, பாலாறு கீழ்கண்ட எந்த மாவட்டத்தின் வழியே செல்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். ஸோ வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களின் வழியே வந்து பாலாறு செல்லுது. ஸோ then அதாவது தென்னிந்தியாவில் விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு பங்களிப்பு வந்து பாலாறு நமக்கு வழங்குது. ஸோ என்னன்னு பாருங்க. இப்போ பாலாறுல பார்த்தீங்கன்னா அந்த சாயப்பட்டறை அப்புறம் தொழிற்சாலைகள் காரணமாக, தோல் பதனிடுதல் தொழிற்சாலைகள் காரணமாக பாலாறு வந்து மாசடைகிறதுனால அந்த மாசடைவதை தடுக்கிறதுக்காக இப்போ ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. ஸோ பாலாறு பாலாறு மாசடைவதை தடுக்கிறதுக்காக நடவடிக்கை எடுப்பதற்கு கோரி இப்போ விசாரிச்சு உச்சநீதிமன்றம் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அதனாலதான் பாலாறு பத்தி பார்க்குறோம். பாலாறு அப்படிங்கிறது எந்த மாநிலத்துல உருவாகுது அப்படின்னா கர்நாடகால கோலூர் மாவட்டத்துல உள்ள நந்தி மலையில தான் பாலாறு உற்பத்தி ஆகுது. கர்நாடகால பாத்தீங்கன்னா இந்த பாலாறு உற்பத்தி ஆகி தொண்ணூத்தி மூன்று கிலோமீட்டர் பயணிச்சு ஆந்திரால நுழைஞ்சு ஆந்திரால ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் கடந்து அதுக்கப்புறமா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நுழையுது. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பாலாறு இருக்கு. மொத்தமா வந்து முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த பாலாறு பாயுது. இப்போ இந்த பாலாறு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் வயலூர் முகத்துவாரத்துல அடைந்து வங்காள விரிகுடால கலக்குது ஃபைனலா. ஏன்னா ஆறு போய் லாஸ்டா போய் கடல்ல தானே கலக்கும். பாலாறு வந்து வங்காள விரிகுடால கலக்குது. இப்போ இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் வழியாக பாலாறு பாயுது இல்லையா? அந்த இடத்துல உள்ள தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் காரணமா பாத்தீங்கன்னா கழிவுகள் கழிவுகள்னால இந்த பாலாறானது மாசடையுதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் இப்போ அது சம்பந்தமா ஆய்வு செய்யறதுக்காக ஐஐடி, சென்னை ஐஐடிலேருந்து ரெண்டு நிபுணர்கள் அப்புறம் சுற்றுச்சூழல் அறிஞர் நாகராஜன் ஆகியோர் அடங்கிய ஒரு குழுவை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த குழு ஆறு மாதங்கள்ல அவங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, உலக நோயாளி பாதுகாப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் பதினேழாம் தேதி தான் உலக நோயாளி பாதுகாப்பு தினமானது செலிப்ரேட் பண்றோம், வேர்ல்டு பேஷண்ட் சேஃப்டி டே. இந்த வருஷம் தீம் என்னன்னா safe care for every newborn every child அப்படிங்கிறதான் தீம். அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ ரீசெண்டாக பிரதமர் மோடி அவர்கள் பாரத் ரத்னா பூபன் ஹசாரிகா அப்படிங்கிற பேர்ல ஹசாரிகாவுடைய வாழ்க்கை வரலாற்று நூலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நூலை வந்து அனுராதா சர்மா போர் புஜாரி தான் எழுதியிருக்காங்க. அடுத்து மேற்கு வங்காளத்துல பாத்தீங்கன்னா கொல்கத்தால பதினாறாவது ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாடு அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. நெக்ஸ்ட் இன்றைக்கான Current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குரூப் டூக்காக தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் கவர் ஆகிற மாதிரி, Current affairs கவர் ஆகிற மாதிரி பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அதுக்கடுத்து Tamil Nadu scheme eighty plus scheme வந்து இதில் இன்க்ளூட் ஆகும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து எயிட்டி ப்ளஸ் இன்க்ளூட் ஆகும். Tamil Nadu scheme one fifty, central government ஸ்கீமும் one fifty. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம Current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தற்காலிக பட்டியலில் எந்த மாநிலத்தின் திருப்பதி சேர்க்கப்பட்டுள்ளது? Answer option A Andhra.
இந்திய கடற்படையில் ஐஎன்எஸ் ஆரவல்லி கடற்படை தளம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Answer option B Gurugram. ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பங்கள் என்னும் பிரச்சார இயக்கம் பிரதமரால் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்னு. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எத்தனை கோடி மதிப்பிலான காலணி மற்றும் தோல் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது? ஆன்சர் அறுபதாயிரம் கோடி. இஸ்லாமிய சிறுபான்மையின மாணவ மாணவிகள் பட்டப்படிப்பினை தொடர தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மூலம் டேஷ் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. Answer option B option D பத்தாயிரம். வீர் சாவர்க்கர் விளையாட்டு வளாகம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Gujarat. Zapad two thousand twenty five ராணுவ பயிற்சி கீழ்கண்ட எந்த நாட்டில் நடைபெறுகிறது? Answer option A Pakistan. Palar கீழ்கண்ட எந்த மாவட்டத்தின் வழியே செல்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர். உலக நோயாளி பாதுகாப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் பதினேழு. ஸோ இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.